வணக்கம். ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் ஜோதிகையாம் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோலி போய் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனுமாக கிடந்தாள் என்னே என்னே ஏதேனுமாக கிடந்தாள் என்னே என்னே ஈதேயன் தோழி பரிசிலோரெம்பாவாய் ஈதேயன் தோழி பரிசேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகா பாவை நோன்பு நோக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் வீதி வழியா போறாங்க. சிவபெருமானுடைய நாமத்தை பாடிட்டே போறாங்க. மாணிக்க வாசகர் பாவை பெண்களின் மூலமாக சிவபெருமானுடைய பெருமையை இந்த உலகத்திற்கே எடுத்து சொல்றார். எப்படி இந்த உலகத்துல தோன்றின அத்தனை உயிர்களுக்கும் தோற்றமும் முடிவும் உண்டு. ஆனா முதலும் முடிவும் இல்லாதவன் சிவபெருமான் இல்லையா? அப்படிப்பட்ட சிவபெருமான் அவனுடைய அடியினையும் முடியினையும் காண்பதற்காக திருமாலும் பிரம்மனும் போட்டி போட்டுட்டு போய் தேடுறாங்க. ஆனா சிவபெருமான் திருவண்ணாமலையில ஜோதி பிழம்பா காட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஜோதி வடிவா இருக்கிற சிவபெருமானுடைய பெருமையெல்லாம் அதிகாலையில பாடிட்டு பாவை பெண்கள் நடந்து போறாங்க. அவங்களுடைய தோழி ஒருத்தி என்ன பண்றா, சிவபெருமானுடைய பாட்டை கேட்டுட்டு காதுல வாங்கிட்டு எந்திரிக்காம அப்படியே பொய் தூக்கம் தூங்கிட்டு இருக்கா. ஒண்ணு தோழிக்கெல்லாம் கோபம் வந்துருது. சிவபெருமானுடைய பாடல்களை கேட்டுட்டு இன்னும் விழிக்காம இருக்கியே, வாழ் போன்ற கண்களை உடைய அழகிய பெண்ணே, நீ எந்திரிக்க மாட்டாயா அப்படின்னு கேட்ட உடனே அவ பக்கத்துல இருந்து பதிலே வரல. உடனே அந்த தோழிகளுக்கு கோபம் வந்துட்டுது. உடனே கேக்குறா, சிவபெருமானுடைய நாமங்களை எல்லாம் எம்பெருமானுடைய நாமங்களை எல்லாம் சொல்லி நாங்க பாடிக்கிட்டே வரோமே, அந்த பாட்டு கூட உன் காதுல விழாத அளவுக்கு உன் காது என்ன இரும்பு காதா மாறிடுச்சா அப்படின்னு கோபத்துல கேக்குறா. எப்படிப்பட்டவர் சிவபெருமான்? தேவலோகங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த மகாதேவனுடைய வீர கழல்களை அடைவதற்காக, அவருடைய பாதங்களை சேவிப்பதற்காக, அவருடைய திருநாமங்களை எல்லாம் நாங்க பாடிட்டே வரும்போது ஒரு பெண் விம்மி விம்மி அழுதா.
தன்னை மறந்தா, மலர் படுக்கையிலிருந்து விழுந்து மூர்ச்சையாகி போனா. அதை பார்த்து நாங்க வியந்து போனோம். என்னே என்னே இதை பார்த்து என்ன சொல்வதுன்னு என்று எங்களுக்கு தெரியவே இல்லை. ஆனா நீ என்ன பண்ற, சிவபெருமானுடைய பாட்டை பாடாம இப்படி தூங்கிட்டு இருக்கியே, பொய்த்தூக்கம் தூங்கிட்டு இருக்கியே, அதனால சீக்கிரம் எந்திரிச்சு வா, நம்முடைய சிவபெருமானுடைய நாமத்தை பாடி பக்தி பரவசத்துல திளைக்கலாம் அப்படின்னு தன்னுடைய தோழிகள் எல்லாம் சேர்ந்து அந்த பெண்ணை எழுப்புறாங்க. இப்படி அழகா சிவபெருமானுடைய பாடல்களை கேட்டாலே உண்மையான பக்தி உள்ளவர்களுக்கு கண்ணுல இருந்து அப்படியே தண்ணீர் வரும். ஆனந்த பரவசத்துல பக்தி பெருவெள்ளத்துல சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லும் போது அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனாலதான் மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா பாவை பெண்கள் மூலமா சிவபெருமானுடைய பெருமையை இந்த உலகத்துக்கே எடுத்து சொல்றார். ஒரு பெரியவர் ஒரு வீட்டுக்கு போனார். தண்ணி வேணும்னு கேட்டார். ஒரு சின்ன பொண்ணு டம்ளர்ல கொண்டு வந்து தண்ணி கொடுத்தா. அந்த வீட்டுல இருக்கிற நடுத்தர வயசுள்ள ஒரு அம்மா சொம்புல கொண்டு வந்து தண்ணி கொடுத்தாங்க. அந்த வீட்டுல இருக்கிற ஒரு பாட்டி ஒரு குடம் நிறைய தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனா அவர் கேட்டது என்னவோ தண்ணி மட்டும்தான். ஆனா எதுல கொண்டு வந்து தரணும், எந்த அளவுல தரணுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணாங்க. கடவுள் என்பவன் வற்றாத ஜீவநதி, சிவபெருமான் வற்றாத ஜீவநதி. நாம உண்மையான பக்தியோட பழகினா அவனுடைய அருள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். மாணிக்க வாசகருடைய பாடல்களை நாம் படிப்போம். இந்த மார்கழி திருநாளில் பக்தி பரவசத்தில் திளைப்போம். நன்றி, வணக்கம்.